உனக்கு தேன் கூடு கிடச்சிருச்சேவா? அழகா தூக்கி கொடுத்துட்டாரு தேன். வேறங்களா இருந்தால் கூட இடிச்சு நாசம் பண்ணி விட்டுருப்பாங்க. ஆ? கொஞ்சம் இருக்குதுமா, கொஞ்சம் தான் இருக்குதுமா.
நான் சொன்னல தேன் கூட தான்.
ஏ மழை என்ன தண்ணியில் நனையுது. ஏய் கண்ணில் குத்திர போகுது ஆராதனா. இயற்கையான தேன். ஏமா ஏன் சக்கரை தண்ணி கலக்கி கலக்கி கொடுத்துருவாங்க.
வாரு மண்ணா போச்சே. மண்ணு.
அச்சோ, அவர் அப்போ ஜேசிபியில் தூக்குனார்ல. பூரா மண்ணா? ஆமாம், அது என்னமா பண்ணுறது? வடிச்சா ஆகுமா? டைகர் பாரு, இதை கூட விட மாட்டேங்குது. டைகருக்கு லாடை கொஞ்சம் பிச்சு போட்டு. ஏய் ஏய் நசுங்கிடாதங்க, இங்க வா. மண் இல்லாத தனியாக புழிஞ்சிருக்கலாமா? அங்கே போய் உழைச்சிட்டு.
ஜேசிபி கிட்ட போச்சு, அப்புறம் அது வந்துச்சுன்னா ஏழை. அம்மா, நான் சொன்னேன்ல தேன் பூச்சி தான், தேன் கூடு தான் இருக்க மாட்டேங்குது.
சக்கரை தண்ணி கலக்காது. ஏ புழுதி கிடக்குது, இந்த சைடு வந்துரு.